வந்து பார்க்கலாம். A man bought a car for rupees two lakhs. ஒருவர் ரெண்டு லட்சத்துக்கு ஒரு கார் வாங்கி அதனை பழுது பார்ப்பதற்காக ஐம்பதாயிரம் செலவு செய்தார். So he spent fifty thousand on its repairs. He sold it for rupees three lakhs. What is the profit percentage? அந்த காரை அவர் மூணு லட்சத்திற்கு விற்பனை செய்தால் அவருக்கு அடைந்த லாப சதவீதம் என்ன? சி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்குறாரு, ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஐம்பதாயிரம் ஆகுது. அப்போ எவ்வளோக்கு விற்றுருப்பார்? டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அவருக்கு வாங்கின விலை. எவ்வளோக்கு விற்றுருக்காரு? த்ரீ லேக்குக்கு விற்றுருக்காரு. ஸோ எவ்வளோ லாபம்? ஐம்பதாயிரம் ரூபா லாபமா? ஸோ ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் எவ்வளோ percentage? So one two three four one two three four அடித்தாச்சு. Five five seven. So நூறு டிவைட் பை அஞ்சு, நூறு டிவைட் பை அஞ்சு எவ்வளோ பர்சன்டேஜ் வரும்? இருபது சதவீதம். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்கிறது தான் ஆன்சர். சரி, இந்த கொஷின் வந்து பார்க்கலாம். A man bought an old cycle for rupees thousand five hundred. He spends rupees five hundred on its repairs and sell it for thousand eight hundred. ஒருவர் ஆயிரத்தி ஐநூறுக்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ஐநூறு பழுதுகளை நீக்குகிறார். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறாரு, ஐநூறுரூவா வந்துட்டு ரிப்பேர் செய்கிறாரு. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னு அர்த்தம்னா ரெண்டாய ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். எவ்வளோக்கு விற்கிறாரு? ஆயிரத்தி எட்நூறுக்கு விற்கிறாரு. ஸோ இதுலேருந்தே நமக்கு தெரியுது அவருக்கு ப்ராஃபிட் கிடையாது, லாஸ் தான். எவ்வளோ லா எவ்வளோ லாஸு? ஸோ இது காஸ்ட் ப்ரைஸ், இது செல்லிங் ப்ரைஸ். ஸோ இரநூறுவா லாஸ். ஸோ இரநூறுவா லாஸ்னால் காஸ்ட் ப்ரைஸில் இது எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ இரநூறுன்னு பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது வந்து பத்து பர்சன்டேஜ் தான் அப்படின்னு. ஸோ போட்டு பார்த்தா எழுதிடலாம். ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும், zero zero cancel, zero zero. So two two, so பத்து percentage. A refrigerator is purchased for fourteen thousand three hundred fifty-five including sales tax. If the actual cost price of the refrigerator is thirteen thousand fifty, find the rate of sales tax. ஒரு குளிர்சாதன பெட்டியை விற்பனை வரியோடு சேர்த்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்துக்கு விற்கப்படுகிறது. அதன் உண்மையான வாங்கிய விலை பதிமூணாயிரத்தி ஐம்பது எனில் விற்பனை வரி சதவீதத்தை காண்க.
சரியா? ஸோ அதோடைய காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ தான்? பதிமூணாயிரத்தி ஐம்பது ரூபா தான். அதுக்கு எவ்வளோ விற்பனை வரி போட்டிருக்காங்க? ஸோ இப்போ விற்பனை வரியோடு போட்டதுக்கு பிறகு வந்துட்டு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ அதுலேருந்து இதை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? விற்பனை வரி எவ்வளோன்னு இது தெரிஞ்சிடும். ஸோ அஞ்சு ஜீரோ மூணு ஒன்று. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வரி. ஸோ விற்பனை வரி எதுக்கு போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அடக்க விலையில தான் போடுவாங்க. காஸ்ட் ப்ரைஸில் தான் விற்பனை வரி வந்து போடப்படும். ஓகேவா? ஸோ விற்பனை வரி எதன் மேலே போடுவாங்க? இப்போ நீங்கள் போய் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதோடைய காஸ்ட் அது எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு தான் வந்துட்டு விற்பனை வரியை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ பதிமூணாயிரத்தி ஐம்பதுக்கு தான் விற்பனை வரி போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சுங்கிறது பதிமூணாயிரத்தி ஐம்பதில் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ஜீரோ ஜீரோ ஸோ ரெண்டு கேன்சல் ஆயிரும். Answer is ten percentage. So next question. Ram sold a watch at four naught five and earned a profit of twenty percentage. So what was his cost price? அதாவது ராம் வந்துட்டு எத்தனை ரூபாய்க்கு விற்கிறான்? நானூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறானா? அப்போ அவனுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதுங்களா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்குதான். அப்போ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இருபது பர்சன்டேஜ் தானே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான், இருபது பர்சன்டேஜ் குறைச்சனா நமக்கு ஆன்சர் வந்துடும் அப்படின்னு சொன்னால் அது தப்பு. சரியா? ஸோ அந்த மாதிரி கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா காஸ்ட் ப்ரைஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்குவோம். ஸோ செல்லிங் ப்ரைஸ் என்னவாக இருக்கும்? இருபது பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குமா? அப்போ இது நூற்றி இருபது சதவீதமாக இருக்கும். ஸோ நூற்றி இருபது சதவீதம் equal to equal to four naught five. சரிங்களா? இது அஞ்சால் ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணலாம். அஞ்சால் டிவைட் பண்ணால் இந்த பக்கம் என்ன வரும்? Five two are ten, five four are twenty four percentage கிடைக்குங்களா? ஸோ இதையும் ஃபைவ் ஆல் ஆகிடும்னா five eight are five ones are. So three டேபிளால் அடிச்சோம்னா three eights are twenty four, three twenty sevens are. So எட்டு பர்சன்டேஜுங்கிறது இருபத்தேழு. ஓகேங்களா? அப்போ ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு டிவைட் பை எட்டு. நூறு சதவீதம்னா ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாம் இன்டூ ஹண்ட்ரட். சரிங்களா? ஸோ அப்போ டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து வரும் டிவைடட் பை எயிட். இது நமக்கு பாயிண்ட்ஸில் தான் ஆன்சர் வரும், அதனால தான் அப்படியே எடுத்துட்டேன். Eight three are twenty four, remainder three.
Eight twos are sorry eight threes are twenty four, remainder six. Eight sevens are fifty six, remainder four, zero point five. Eight five are forty. So அப்போ முப்பத் முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது தான் வந்துட்டு answer. Three thirty seven point five zero. So next question வந்து பார்க்கலாம். Sir C purchased a house for twenty seven lakhs seventy five thousand and spent two lakh twenty five thousand on its interior decorations. He sold the house to make a profit of forty percentage. So இந்த மாடலில் தான் நம்ம நிறையா சம்ஸ் பார்த்துட்டோம். இதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இந்த சம்மை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. சரியா? ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. சரி, இந்த சம்மும் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ராமன்கிறவர் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறாரு. அதை எவ்வளோக்கு விற்கிறாரு அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் லாஸில் விற்கிறார். அப்போனா செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறில் பன்னெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி அதை மைனஸ் பண்ணிங்கனாவே ஆன்சர் வந்து வந்துடும். ஸோ இந்த சம் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் சம் வந்து பார்க்கலாம். A fruit seller bought twelve boxes of grapes at rupees one sixty each. Two boxes were damaged. He sold the remaining boxes at rupees two hundred each. Then profit percentage is. So பன்னெண்டு பாக்ஸை எவ்வளோக்கு வாங்குறாரு அப்படின்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து வாங்குறாரு. அதில் ரெண்டு பாக்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அப்படின்னா மற்ற பாக்ஸ் எல்லாத்தையும் எவ்வளோக்கு விற்கிறாரு? இரநூறுவாய்க்கு விற்கிறாரு. அப்படிங்கும்போது அவருக்கு ப்ராஃபிட் எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கொஷின். சரிங்களா? ஸோ பன்னெண்டு பாக்ஸ் வந்துட்டு எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காருங்களா? ஸோ அப்படின்னா மொத்தமாக பன்னெண்டு பாக்ஸையும் சேர்த்து எவ்வளோ வரும்? ஒரு பாக்ஸ் நூற்றி அறுபது ரூபாய்ங்கிற பேரில் பன்னெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்காரு. அப்போ பன்னெண்டு பாக்ஸினுடைய விலை எவ்வளோவா இருக்கும்? நூற்றி அறுபது இன்ட்டு பன்னெண்டு. சரிங்களா? ஸோ என்ன வரும்? நூற்றி அறுபது இன்ட்டு பத்து போட்டோம்னா ஆயிரத்தி அறநூறு. நூற்றி அறுபது இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா முந்நூற்றி இருபது. அப்போ ஆயிரத்தி அறநூறு ப்ளஸ் முந்நூற்றி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? இதுதான் வந்துட்டு அவருடைய காஸ்ட் ப்ரைஸ். அது எவ்வளோக்கு விற்கிறாரு? டூ பாக்ஸ் டேமேஜ் ஆயிருச்சு. மீதி இருக்கக்கூடிய பாக்ஸ், மீதி எவ்வளோ பாக்ஸ் இருக்கும்? பத்து பாக்ஸ் தான் இருக்கும். அந்த பத்து பாக்ஸ் எவ்வளோக்கு விற்கிறாருன்னா இரநூறுவாய்க்கு விற்கிறார் ஒரு பாக்ஸ். அப்போ எவ்வளோக்கு விற்றுருப்பார்? இரநூறு இன்ட்டு பத்து ரெண்டாயிரம். ஸோ எவ்வளோ லாபம்? எண்பது ரூபா லாபம். ஸோ இந்த எண்பது ரூபாங்கிறது எவ்வளோ பெர்சன்டேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். டூ டேபிளால் அடிச்சோன்னா two fours are eight, two nines are eighteen, two six are eighteen. So four டேபிளால் அடிக்கலாமா? ஸோ ஃபோர் டேபிளால் அடிக்கலாம். Four twos are eight, four fours are sixteen. So hundred by twenty ஃபோர்னு இருக்குது. டூ டேபிளாலேயே திரும்ப அடிக்கலாம், அல்லது ஃபோர் டேபிளால் அடிக்கலாம். Four twenty five are hundred, four six are. So twenty five divided by six தான் வந்து நம்ம போடணும். Six fours are twenty four, remainder ஒன்று. Six ones are six. So இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு ஃபோர் பாயிண்ட் ஒன் தான் ஆன்சர் வருதுன்னு. அப்போ இதில் ஆன்சர் என்னவாக இருக்கும்? ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் செவன்னு நம்ம டேரெக்டாக வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே.